அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பொன்மலர். இன்னைக்கு நம்ம பெருமாள் பற்றின பாடல்களை பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா. திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மழை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைப்பது கீதை என்னும் தத்துவமே, உரைப்பது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மழை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. பாடல் 2. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவனின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரபையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவனின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரபையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். பாடல் 3. பச்சைமா மலைபோல் மேனி பவளமாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தேனென்னும் இச்சுதை தவிரயான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுதை பெருணும் வேண்டேன் அரங்கமா நவருளானேன். நன்றி, வணக்கம்.